அம்மா தாயே மீனாட்சி, சந்தோஷம் தானே? நிம்மதியா இருக்குமே. நீ எல்லாம் ஒரு பொம்பளை, உனக்கு மனசாட்சி இருந்தா அதை தொட்டு சொல்லு. ஒப்பம் பண்ண பாவத்துக்கு அநியாயமா ஜீவாவை பழி வாங்கிட்டியாமா? நாலு வருஷம் உன்னை மனசுலயே வச்சு செவந்துட்டு இருந்தானாமா, அப்ப மனசுக்கு கொண்டு போட்டியாமா? சை, உங்ககிட்ட போய் பேசிட்டு இருக்கம்மா. அம்மா, அவ உன்னை வந்து பார்க்கும் போதெல்லாம் என் குழந்தை என் குழந்தைன்னு சொல்லுவியே, இந்த குழந்தை உனக்கு பிறந்தா சொல்லு? நீ பத்து மாசம் செவந்தியா? அதுக்கு மாங்காய் தின்னியா, மசக்கி இருந்தியா, வாந்தி எடுத்தியா? ஒரு அளவு கிடையாது. இதை பாருமா, ஒரு பிள்ளைய பத்து மாசம் செவந்து பெக்கிறவதான் தாய். கைக்கு சிகிச்சை எடுத்து வந்து வளர்த்துறாளே அவ ஆயா. இந்த புள்ளைய பொறுத்த வரைக்கும் நீ அம்மா கிடையாதுமா, ஆயா. குழந்தைய தூங்குறானாமா? தூங்குவா தூங்குவா. ஜீவா மட்டும் இல்லைன்னா தூங்க மாட்டான், தூக்கி இருப்பாங்க சங்குதான். ஏமா, ஜீவா பிள்ளைய கடத்திட்டான்னு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தில, பிள்ளைய எவன் கடத்தினான்னு உனக்கு முதல்ல தெரியுமா உனக்கு? இங்க திவ்யா திவ்யான்னு ஒருத்தர் ஆட்டி ஆட்டிட்டு போவால, அவங்க அப்பா தான் கடத்தினா. ஏன் ஏன் கடத்தினா? ஜீவா உண்மையிலையும் குழந்தை மேலையும் உசுரா இருக்காங்கிறத தெரிஞ்சுட்டு அந்த குழந்தைய கடத்திட்டு போனான். என்ன கடத்திட்டு போய் என் பொண்ணு திவ்யா கழுத்துல தாலி கட்டினா தான் அந்த குழந்தை உசுரோட போகும், இல்லைன்னா கொண்டு போடுவோம்னாமா. உன் மேல உசிரியே வச்சிருக்கிற ஜீவா, நீ சந்தோஷமா இருக்கணும், அந்த குழந்தை சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக இத்தனை வருஷமா தான் மனசுலயே வச்சு சுமந்துருந்தானே, அந்த காதலை இறக்கி வச்சுட்டு தான் அந்த குழந்தையை கூட்டு வந்தா தெரியுமா? இது பாரு, வயிற்றுல புள்ளைய சுமக்கிறத விட மனசுல சுமக்கிற காதலுக்கு கனம் அதிகம். அந்த கனமான காதலை தான் இறக்கி வச்சுட்டு வந்தான் ஜீவா. உனக்கெல்லாம் ஒரு அளவு புரியாது. ஆனா நீ ஏன் சாதாரணமான பொண்ணு இல்லம்மா. தன்னால ஒருத்தர் செத்து போயிட்டாருங்கிறதுக்காக அவன் பெத்த குழந்தைக்கு கண்ணி கழியாம தாயா இருந்தியே, பெரிய விஷயம்தான், தெய்வம் தான். ஊதுபத்தி வேணா கொளுத்தி வைக்கலாம். ஆனா என் ஜீவாவோட மனசு கொண்டு அவனுக்கு எமன் ஆயிட்டியே. கோவம் வராம என்ன பண்ணுவான், ஆத்திரம் வராம என்ன பண்ணுவான்? அதான் கத்திட்டேன். என்ன கத்தி என்ன பிரயோஜனம்? ஜீவா போயிட்டானே. நீ நிம்மதியா இருமா. இந்த பிள்ளைய நல்லா படிக்க வச்சு பெரிய ஐஏஎஸ் ஆகிற வரைக்கும் இப்படியே ஆயா வேலை பார்த்துட்டு.